நீ அலை, நான் கரை, என்னை அடித்தாலும் ஏற்றுக்கொள்வேன்.
நீ உடல் நான் நிழல், நீ விழ வேண்டாம் நான் விடுவேன்.
நீ கிளை, நான் இலை, உன்னை ஒட்டும் வரைக்கும் நான் உயிர் தரிப்பேன்.
நீ விழி நான் இமை, உன்னை சேரும் வரைக்கும் நான் துடித்திருப்பேன்.
நீ சுவாசம், நான் தேகம், நான் உன்னை மட்டும் உயிர் தொட அனுமதிப்பேன்.
நீ காற்று நான் மரம், என்ன சொன்னாலும் தலையாட்டுவேன். நீ வானம் நான் நீலம், உன்னில் நானாய் கலந்திருப்பேன்.
நீ எண்ணம், நான் வார்த்தை, நீ சொல்லும் பொழுதே வெளிப்படுவேன்.
நீ வெயில் நான் குயில், உன் வருகை பார்த்துதான் நான் இசைப்பேன்.
நீ உடை, நான் இடை, உன்னை உறங்கும் பொழுதும் நான் உடுத்திருப்பேன்.
நீ பகல் நான் ஒளி என்று உன்னை மட்டும் சார்ந்தே நான் இருப்பேன்.
நீ காற்று, நான் மரம், என்ன சொன்னாலும் தலையாட்டுவேன்.
நீ மழை நான் பூமி, எங்கு விழுந்தாலும் ஏந்திக் கொள்வேன்.
நீ இரவு, நான் விண்மீன், நீ இருக்கும் வரைதான் நான் இருப்பேன்.
நீ காற்று நான் மரம், என்ன சொன்னாலும் தலையாட்டுவேன்.
உங்களுடைய அந்த ஆறாத வடுக்கள், ரணமான வலிகளை அப்படியே வந்து எங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் நீங்களும் எங்களுடைய முகப்புத்தகத்தில் இணைஞ்சு வந்து உங்களுடைய கவி வரிகளையும் எங்களோட அப்படியே சேர்த்துக்கொள்ளலாம். அதையும் வந்து நாங்கள் வந்து நிகழ்ச்சியின் வாயிலாக சேர்த்துக்கொள்ள தயாராக இருக்கோம்.
ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில சந்தோஷப்படுறதும் துக்கப்படுறதும் காதலால் தாங்க. இந்த காதல்
ஆமாம், காதல் இல்லைன்னு சொன்னால் வாழ்க்கையே வெறுத்து போயிடும் இல்லையா?
வாழ்க்கையில் மனிதனை பிறந்த எல்லாருக்கும் காதல் வருங்க. ஆனா காதல் வராதுன்னு யாருமே சொல்லல, சொன்னாலும் ஆனா அந்த காதல் வரும்போது அந்த
ஆனா ஷர்மி, இந்த நேரத்தில் அந்த காதல் வந்து அப்படின்னு சொல்லக்குள்ள ஒருதலை காதல்ன்றது உண்மையில வாழ்க்கையில திரும்ப பெற முடியாத அந்த நாட்கள். அந்த ஒருதலை காதலை வந்து நாங்கள் காதலிச்சுட்டு இருக்கும்போது, அதுவும் இந்த காலம் தாண்டி நிறைய வருடங்களுக்காக அப்படியே காத்திருக்கும் போது அந்த காதல் வந்து சேர்த்த தருணத்தில் அந்த கடந்து வந்த பாதையை பார்த்தா அந்த திரும்ப வராதுன்னு அந்த நாட்கள் எல்லாம்.
நிச்சயமா லக்ஸி, அது மட்டுமில்ல, முதல் காதல்ன்றதும் அப்படித்தானே லக்ஸி?
ஆமாம், அந்த முதல் காதல், முதல் முத்தம், முதல் தருணம் வாழ்க்கையில மறக்க முடியாது. ஆனா இல்ல, என்னுடைய காதல் எப்பவுமே ஒருதலை காதல் தான் ஷர்மி.
அனுபவமா லக்ஸி?
ஒருதலை காதல்லையும் வந்து அந்த முதல் காதலா இருந்தா வாழ்க்கையில அந்த வாழ்க்கையை நரகமா போயிரும்.
அந்த முதல் காதலே வாழ்க்கையில கிடைச்சா அதுவே சொர்க்கந்தானுங்க. கனவுகளில் உன்னை நிரப்பி நான் கண்டு வந்த காட்சிகளை நிஜமாக்கி செல்ல நீ வேண்டும் என் அருகில். ஆனால் மரணத்தையும் வெல்வேன் நீ என் அருகில் இருந்தால். முள்ளின் வழியை கூட வெறுக்க பொறுக்க முடியவில்லை நீ என் அருகில் இல்லை என்னும் போது. உன் அருகே நான் இருந்தால் நித்தமும் இடைவெளியின்றி உன் வழிகளில் மட்டும் பட்டிட ஆசை எனக்கு. என் வாழ்க்கையில் முழு பக்கங்களும் நீயாகிடவே என் கருவிழிகளில் உன் விழிகளை காண எங்கிடவே நித்தமும் உன் நினைவு ஒன்றே வேண்டும்.
ஆமாம், உனக்காக எதையும் தாங்குவேன். நான் சுயநலவாதி இல்லை. உன் இன்பத்தில் மட்டும் பங்கு கொள்ள. நீ காதலில் ஒரு நாணயம், இரண்டு பக்கமும் விழுகின்றாய். நீ எந்த பக்கம் விழுவாய் என்ற ஏக்கத்துடன் வாழ்கிறேன். உன்னுடன் பேச வேண்டும், உன்னுடன் மட்டும் பேச வேண்டும். உள்ளத்தில் இருப்பதையெல்லாம் உள்ளத்தை உள்ளபடி பேச வேண்டும், உண்மையுடன் பேச வேண்டும். என்ன பேசப் போகிறாய் என்கிறாயா? எப்போது என்னை பற்றி பேசுகின்றேன்? எல்லாம் உன்னை பற்றி தானே எப்போதும் பேசுவேன். படையிலெல்லாம் இழந்து நிற்கும் வீரனைப் போல உன்னிடம் எல்லாவற்றையும் வழங்கி இப்போது ஒன்றுமில்லாமல் நிற்கின்றேன். என்றும் இழக்க மாட்டேன் நீ தந்த நினைவுகள், நான் கொண்ட உண்மை காதல், உனக்காக எழுதிய கவிதை, நீ தந்த நினைவு பரிசு. எத்தனை எத்தனை பெண்கள் என் முன்னால் சென்று விட்டார்கள். உன் வரவை எதிர்பார்த்த கண்கள் சோர்கின்றது. எனக்கு இரண்டு இதயம் வேண்டும். ஒன்று உன்னை நினைத்து வாழ்வதற்கு, மற்றையது என்னை மறப்பதற்கு. பகலில் நீ எத்தனை வலியை தந்தாலும் இரவில் சுகம். கனவுகள் கனிவாக இருக்கின்றன. நாள் இரவு காதலன். இறைவா, இரவை விடிய விடாதே. கனவில் காதலால் காதல் செய்கின்றேன், பகலில் காயங்களால், இரவில் தான் ஆறுதல் அடைகின்றது.
நீ என்னை விட்டு பிரிந்த நொடியே அன்றே நினைத்தேன் நீதான் என் கணவன் என்று. காலம் கடந்த போது உனக்காக காத்திருப்பேன். உன் கையில் உள்ள சிப்பியை போன்று என்றும் உன் இனியவளாக.
என்னை பத்திரப்படுத்தியதை காட்டிலும் உன்னை பத்திரப்படுத்துகின்றேன் கவனமாக. நீ இருக்குமிடம் என் இதயம் என்பதால் இதயங்கள் இணைவது காதல், உயிராய் இணைவது திருமணம். நாம் இரண்டாகவும் இணைந்து விட்டோம் உயிரே. எத்தனை முறை எழுதினாலும் என்ன எழுதினாலும் அழுக்காமல் இருப்பது உன்னை பற்றிய கவிதை. உன்னை நினைக்க முதலே கவிதை தானா வருகிறது. காதல் நாம் வணங்கும் கடவுள், கவிதை நான் உனக்கு செய்யும் அர்ச்சனை. நீ நிலவாக இரு, நிழலாக இரு, எதுவாக இருந்தாலும் காதல் செய்கின்றேன். நிலவாக இருந்தால் நினைவுகளால் காதலிப்பேன், நிழலாக இருந்தால் கனவுகளாக காதலிப்பேன். உன்னை சிற்பமாக செதுக்கினேன், நீ சிற்பமாய் இருக்கின்றாய். நான் தான் சிதைப்பட்டு விட்டேன், என்ன ஒளியால் செதுக்கிறது. என் உருவம் அழகானது, ஒளிதான் அழுகிறது. உலகில் பெரிய களஞ்சிய சாலை என் இதயம்தான். உன் இத்தனை நினைவுகளை சேகரித்து வைத்து அப்பப்போ தந்து கொண்டிருக்கின்றது. களஞ்சிய இருப்பு குறையாமல் உன் நினைவுகளை என் கவிதையை எடுத்து காதல் செய்பவர்கள் புரிந்து கொண்ட அன்பை கூட நீ என் அன்பை புரிந்து கொள்ளவில்லை. ஒன்றில் என்னை புரிந்து கொள், இல்லையில் கவிதையை புரிந்து கொள். உனக்குள் நானும் இருக்கின்றோம் என்பதை எத்தனை முறைதான் உனக்கு சொல்வது? உருவம்தான் ரெண்டு, உயிர் ஒன்று என்பதுதானே காதல். என்னை எல்லோருக்கும் பிடிக்கும், ஆனால் எனக்கு உன்னை மட்டுமே பிடிக்கும். உன்னை எல்லோருக்கும் பிடிக்கும், ஆனால் உனக்கு என்னை மட்டுமே பிடிக்கும். காதல் ஆயிரம் சங்குகளில் ஒரு சங்கு வலம்புரி போல். நீ வந்துவிட்டு சென்று விட்டாய், உனக்கு எங்கு தெரியும் நான் படும் அவஸ்தை. உன் நினைவுகள் தான் உள்மூச்சு, உன் கனவுகள் தான் என் வெளிமூச்சு. எதை எடுத்தாலும் தோல்வி, எதை தொட்டாலும் பிரச்சனை என்றிருந்த என் வாழ்க்கையில் நீ வந்தாய், நினைவுகளை தந்தாய். பாலவனமாய் இருந்த என் வாழ்க்கையை நாயக்க நீர் வீழ்ச்சியாக்கினாய். நீ தரும் நினைவுகள் சில வேளை காயமாய் இருக்கின்றது, சில வேளை மருந்தாய் இருக்கின்றது. அதனால் தான் இத்தனை வலியை நீ தந்தாலும் சிரித்துவிட்டே இருக்கின்றேன் உன்னவளாக.
உன் நினைவுகள் என் சிறகுகள். நீ விழிகளை திறக்கும் போதுதான் என் பொழுது விடுகிறது. என் இதயச் சுவர்களில் உன் புன்னகை ஓவியங்கள் என் கரங்களை பற்றி கொள்ள என்னுடன் நீ வந்தால் முட்பாதையும் எனக்கு மலர் விரிப்புகளே.
தொடர்ந்து முனைந்து கொள்ளலாம். முதல் தர வானொலி தாமரை வானொலி வழங்குகின்ற இமையும் இசையும் நிகழ்ச்சியோடு.
இமையும் இசையும் நிகழ்ச்சியோடு.
செய்யும் வரம் சேர்ப்பாயா? உன் பாத கொலுசுகள் ஓசை, அதை பதிவு செய்யவே ஆசை. திருமுகம் காட்டி உயிர் காப்பாயா?
இன்னும் ஒரு மாசத்துக்கு உன் மனசுக்குள்ள சிம்பிளா சின்ன சின்ன ஆசைகள் எதுவா இருந்தாலும் கூச்சப்படாம என்கிட்ட சொல்லு, நான் நிறைவேற்றிடுறேன்.
ஏன் ஒரு மாசத்துக்கு அப்புறம் கேட்டா வாங்கி தர மாட்டீங்களா?
வாங்கி தர்றதுக்கு நான் இருப்பேன், ஆனா கேட்கறதுக்கு நீ இருக்க மாட்டியே.
என்னாச்சு?
ஒன்னும் இல்ல, கேளு, வாங்கி தரேன்.
என்னோட சின்ன சின்ன ஆசைகள் எல்லாம் சின்ன வயசுல இருந்தே சின்ன பேப்பர்ல சின்ன சின்னதா எழுதி வச்சிருக்கேன்.
ம் ம் ஓஹோ. ம்
தரட்டுமா அந்த சின்ன பேப்பரை? ம்.
ம் யாரையாவது குனிய வச்சு பச்சை குதிரை தாண்டணும்னு ஆசை. ஓஹோ, நல்ல ஆசைதான்.
ம். ம்.
யாருந்தன் நிழலை மிதித்தாலும், யாருந்தன் நிழலை மிதித்தாலும் என் மனதோரம் வலித்திடுவேன்.
யாரேனும் உன்னை அழைத்தால் ஏனென்று இதயம் கேட்கும்.
என் மனதில் நீ வசிப்பதனால் என் மனதை நான் விரும்புகிறேன்.
என் உயிரை உன் உயிரின் கவசமாக்கிடவா மருதமல மாமணியே முருகையா. இவ மனசுக்குள்ள துள்ளும் ஆசைய கேளையா.
யாருக்கு அதிகம் காதல் என்று, யாருக்கு அதிகம் காதல் என்று போட்டிகள் வைத்தால் நான் வெல்வேன்.
நீ வெல்லும் நேரம் எல்லாம் என் உள்ளம் தானாய் துள்ளும்.
தூக்கத்திலும் நான் காதலிப்பேன், உன் பெயரை நான் உளறிக்கொண்டேன்.
விழித்திருந்தே ரசித்திருப்பேன் உளரும் உனை நானே.